பெரியவாளை கையேந்துங்கள், அவர் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவர் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவர், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவர், இன்னல் பட்டு எழும் குரலை கேட்கின்றவர், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவர், ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளித் தருபவர், அல்லல் துன்பம் துயரங்களை கிள்ளி எறிபவர், பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவர், பாவங்களை பார்வையினால் மாய்க்கின்றவர். அல்லல் படும் மாந்தர்களே அயலாதீர்கள், பெரியவாளின் பேரருளை நம்பி நில்லுங்கள். அவரிடத்தில் குறையனைத்தை சொல்லி காட்டுங்கள், அன்பு நோக்கு தருக என்று அழுது கேளுங்கள். தேடும் நேயர் நெஞ்சங்களில் குடியிருப்பவர், தேடாத மனிதருக்கும் உணவளிப்பவர், வாடும் இதயம் மலர்வதற்கு வழிவகுப்பவர், வாஞ்சையோடு யாவருக்கும் துணை நிற்பவர், அலைமுழங்கும் கடல் படைத்து அழகு பார்ப்பவர், அலையின் மீதும் மலையின் மீதும் ஆட்சி செய்பவர், தலைவணங்கி கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவர், தரணி எங்கும் நிறைந்து நிற்கும் மகா பெரியவர். பெரியவாளை கையேந்துங்கள், அவர் இல்லை என்று சொல்லுவதில்லையே. பெரியவாளை நம்பி நில்லுங்கள், அவர் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. பெரியவாளை தினம் நினையுங்கள், அவர் இல்லை என்று சொல்லுவதில்லை.